வணக்கம், நான் ஜெயலக்ஷ்மி JayaSarva Astrology Research Centerலேருந்து. வாராகி நோன்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த முறை முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை வருது. நீங்கள் கடைப்பிடிக்க வேண்டிய முறைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ ஏற்கனவே ஃபஸ்ட்டு வீடியோ இருக்குது, தயவுசெய்து ஃபஸ்ட்டு வீடியோ பாருங்கள். இது இரண்டாவது வீடியோ. ரொம்ப ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, தடைகளை ஏற்படுத்தணும்னு நான் ஏற்கனவே எச்சரிக்கை கொடுத்துருக்கேன். ஆனால் இந்த ஒரு மார்கழி மாத நோன்பில் ஒரு பெரிய ப்ளஸ் என்ன தெரியுங்களா? ஆயிரம் சதவீதம் அபரீதமான பலன். நீங்கள் என்ன நினச்சி நோன்பு இருக்கீங்களோ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்துக்குள்ளே நடந்துருங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு கஷ்டமான நோன்பை வந்து நம்ம கடைப்பிடிக்கிறோம் அப்படின்னா அம்மா வந்து மனசு வந்து கட்டாயமாக கொடுப்பாங்க. அதுவும் ஆயிரம் சதவீதம்னு ஏன் அவ்வளோ கேரண்டி வாரண்டியோடு கொடுக்குறேன் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான நோன்பு. ஏன்னா வந்து அந்த நார்மலாக வந்து சனியோ ராகும் தடைகளை ஏற்படுத்தினாலும் இந்த அபண்டன்ஸ் அப்படிங்கிறதுக்கான பெரிய ஒரு இடத்துல யார் இருக்காருன்னா ராகு தான் இருக்கார். அதுவும் சனி கூட இருக்கார். அப்போ அந்த சனி என்ன தன்னைத்தானே வருத்திக்கிட்டு பண்ணுற விஷயம். யாரெல்லாம் வருத்திக்கிட்டு இந்த நோன்பு இருக்கீங்களோ கட்டாயமாக ராகு உங்கள் கையே பிடிக்க முடியாது, அந்தளவுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாரு. ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு நோன்பு. தயவுசெய்து எல்லாரும் இருங்க. இந்த நோன்பு மட்டும் இருந்துட்டிங்கன்னா ரொம்ப அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அந்த ரட்சை கட்டக்கூடிய நூல் என்ன அப்படின்னு ஒரு கொரி இருந்துச்சு. எப்போவுமே வாராகியை பொறுத்தளவுக்கு சிகப்பு கலர் தான். ஸோ சிகப்பு கலர் அருணா கயிறுன்னு சொல்லிட்டு இந்த ஃபேன்சி ஸ்டோர்லலாம் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி கயிறை வாங்கி இந்த முடிச்சு போட்டுக்கோங்க. ட்ரெஸ் கோடு கம்பல்சரி இருக்குது. உண்மையை சொல்லணும்னா ஜனவரி மாதம் என்னெல்லாம் நீங்கள் நோன்பு செலிப்ரேட் பண்ணீங்களோ சிமிலராக தான் இருக்கும். என்னென்னா சில சில விஷயங்கள் கொஞ்சம் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஸ்லோகத்தோட கவுண்ட் வேரி ஆயிருக்கு. அதுக்கப்புறம் தயவு செய்து சேனலில் பார்த்துக்கிட்டே வாங்க. ஏன்னா கருவூரார் பூஜை அவங்களாம் வந்து கண்டினியூஸ் டுவெண்ட்டி ஒன் டேஸ் பண்ணுவாங்க, நீங்கள் ஒரு நாள் பண்ணுவீங்க. அது என்னைக்குங்கிறது திடீர்னு தான் வரும். அதே மாதிரி சில விஷயங்கள் வரும். இது மாதிரி வந்துட்டு இந்த தடையை உடைக்கிறதுக்காக திடீர்னு ஒரு பரிகாரம் வரும். அதெல்லாம் வந்து திடீர் திடீர்னு தான் வரும். ஏன்னா அந்தந்த நாளுக்கு போடுவோம். ஒரு ஒரு ஒன் டேக்கு முன்னாடி தான் போடுவேன், உண்மையாகவே சொல்கிறேன். ஏன்னா அப்படி தான் எனக்கான இன்ஸ்ட்ரக்ஷன். ஏன்னா இதை வந்து ப்ராப்பராக பண்ணுறதுல கடினம் அப்படின்னும் போது நீங்கள் கொஞ்சம் அவராக வந்து எல்லாத்தையும் பண்ணி தான் ஆகணும், சரியா? ஸோ அது மாதிரி விஷயங்களை கவனிங்க. நிச்சயமாக ஒரு நாலஞ்சு வீடியோவாவது நடு நடுவில் வரும். ட்ரெஸ் கோடு வந்து சேம் அம்மாவை பொறுத்தளவுக்கு க்ரீன் கலர் தான். அவள் வந்து பச்சை மாணிக்கம் தான் அவள். ஸோ அப்போ பச்சை கலர் ட்ரெஸ் கோடு போட்டுக்கணும். ஸோ மணியை பொறுத்தளவுக்கு சேம் இரட்டை மாலை, துளசி மாலை. நிறைய பேர் வந்து இந்த ரெண்டு மாலையிலையும் டாலர் கோக்குறீங்க, அப்படிலாம் செய்யாதீங்க. ஒரே ஒரு டாலர் தான். ஒரு மாலையில் டாலர் கோத்துட்டு இன்னொரு மாலையை எக்ஸ்ட்ரா போடுங்க. ஏன்னா இது இரட்டை நோன்பு, அதனால் வந்துட்டு ரெண்டு மாலை, சரியா? ஸோ இவ்வளோ தான். இதை தாண்டி வந்து எல்லாருக்குமே தெரியும், ஏதாவது ஒரு six hours fasting, six hours உப்பில்லாத சாப்பாடு. அதுக்கப்புறம் வந்துட்டு நைட்டில். ஆனால் இந்த வாட்டி நான் எல்லாருக்குமே சொல்கிறது, ரொம்ப பட்டினியாக இருக்காதிங்க. ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க, ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அம்மாவுக்கு என்ன பழம்னாலும் வைங்க, என்ன லிக்விட்னாலும் வைங்க. பட் ஸ்வீட் எதுவும் வைக்கக்கூடாது. பொங்கலுக்கு மட்டும் சக்கரை பொங்கல் வைப்போம் ஒரே ஒரு நாள். அந்த ஒரு நாள் சக்கரை பொங்கல் நீங்களுமே சாப்பிட்ணும், சரியா? ஸோ சேம் இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே இதுதான். பட் நடு நடுவில் சில விஷயங்கள் கொடுக்குறேன். ஒரு நாள் கருவூரார் பூஜை கட்டாயமாக வரும். அது எனக்குங்கிறதெல்லாம் உங்களுக்கு அப்லோட் ஆகும். வீடியோஸ் கொஞ்சம் பாருங்கள். நிறைய பேர் வந்து வா வீடியோவே போடலைன்னா கேட்குறீங்க. தீட்டு இங்கே கணக்கு இல்லை. நீங்கள் அம்மாவுக்கு போயிட்டு ஒரு நீங்களாவே ஒரு அபிஷேகம் பண்ணுறீங்க, இல்லை ஒரு நெய்வேத்தியம் பண்ணுறீங்க, இல்லை ஒரு கற்பூர ஆரத்தி காட்டுறீங்கன்னா பீரியட்ஸ் டயத்தில் போகாதீங்க, தீட்டு டயத்தில் போகாதீங்க. மற்ற டைம் பண்ணிக்கலாம். என்னோடய ஹஸ்பண்ட் இறந்துட்டார், ஒன் இயர் ஆகலை, என்னுடைய மாமியார் இறந்துட்டாங்க, ஒன் இயர் ஆகலை, தீட்டு இருக்குது, குழந்தை பிறந்திருக்கு, நான் இருக்கலாமா? நிச்சயமாக இருக்கலாம். இந்த விரதத்தோட பெரிய ப்ளஸ் என்னென்னா, இது வந்து ஒரு வகையான வாழ்வியல் நடைமுறைன்னு எடுத்துக்கோங்க. ஏன்னா உப்பில்லாமல் சாப்பிட்றது, ஃபாஸ்டிங் இருக்குது, இதுதான் இந்த விரதத்தோட ஸ்பெஷல். நீங்கள் அம்மாவுக்கு வந்துட்டு ஆரத்தி காட்டினீங்களா, பூ போட்டிங்களா, பழம் வச்சிங்களா, இதெல்லாம் அம்மா எதிர்பார்க்க மாட்டா. தன்னை தானே வருத்திக்கக்கூடிய ஒரு நோன்பு இது, ஒரு வகையான துறவரம். இந்த துறவரத்துக்கு தீட்டு என்பது கவலையே படாதீங்க. மாமியார் இருந்திருந்தாலும் சரி, ஹஸ்பண்ட் இருந்தாலும் இது பண்ணுறேன்னு தயவுசெய்து இந்த வார்த்தையை எடுத்துக்காதீங்க. அப்படி இறந்தால் கூட நீங்கள் விரதம் இருக்கும் பொழுது அவங்க மோட்சத்துக்கு கட்டாயமாக போக போகிறாங்க. சரியா? ஸோ உங்களுடைய குழந்தைகளுக்கு அடுத்து நடக்க போகிற நல்லதுகள் நடக்குது. இதனால் இந்த விரதத்தை தடுக்க வேண்டாம். இது ஒரு துறவரம் மாதிரி தான் இந்த ஒரு பட்டினி விரதம். ரொம்ப எஃபெக்டிவானது. அதுவும் இந்த வருடம் ஆயிரம் மடங்கு பலன் கொடுக்கும். சரியா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாராகி யாகத்திற்காகவும் ஜோதிட ஆலோசனைக்காகவும் வாராகி உபாசனைக்காகவும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். Jayalakshmi JayaSarva Astrology Research Center nine seven one zero four eight four six four zero. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.